இரவு ஒன்பது மணிக்கு ஃபோன் வரவே ஆசையோடு எடுத்தாள் சாவித்திரி. சாம்புவிற்கு அவளுடைய குழந்தை முகத்தை பார்க்க சிரிப்பு வந்தது. ரமா பேசுறாண்ணா. ஆ சொல்லு ரமா, நன்னா இருக்கலா? ரெண்டு பேரும் மாப்பிள்ளை மாமனார் மாமியார் எல்லாம் எப்படி இருக்கா? சிறிது நேரம் சந்தோஷமாயிருந்த சாவியின் முகம் நேரம் ஆக ஆக கோபமாக மாறுவதை கவனித்தார். உற்சாகம் மெல்ல வடிந்து ஒரு இறுக்கம் தெரியும் சாவியின் முகத்தை கவலையோடு பார்த்து கொண்டிருந்தார் சாம்பு. ஏற்கனவே பிபி சுகர் என்று உடம்பில் ஏகப்பட்ட ப்ராப்ளம். கேட்கலாமா வேண்டாமா என்று ஒரு நிமிடம் யோசித்தார். இவள் உள்ளேயே வைத்து புழுங்குவதை விட வெளியே கொட்டி லேசாவது சிறந்தது என்று மெல்ல ஆரம்பித்தார். சாவிமா, ம் ரமா என்ன சொன்ன? நன்னா இருக்காளா? அவளுக்கு என்ன, பகவான் புண்ணியத்தில் நன்னா இருக்கா. அப்புறம் நீ ஏமா இப்படி இருக்க? ம் ஏன் தலை விதி. என்னாச்சே? நம்ம ஆத்து பெண்கள் நன்னா இருக்கான்னு சந்தோஷம்தான், ஆனால் பையன் நன்னா இல்லையேன்னா? கண்ணீர் பொலபலவென வடிய புடவை தலைப்பை வாயில் வைத்து அழும் சாவித்திரியை பார்க்க பயமாக இருந்தது சாம்புவிற்கு. நேத்து கூட பார்த்தேனே, நன்னா தாண்டி இருக்கான், நீ ஏன் இப்படி அழுவுற? நான் அப்பவே சொன்னேன், இந்த நளினி அவனுக்கு சரிப்படாதுன்னு. நீங்கள் தான் அவன் ஆசைப்பட்டான்னு என் வாயை அடைச்சுட்டேள். தரகர் கொண்டு வந்த ஃபோட்டோக்களில் சிவாவுக்கு இவ்வளோ தானடி பிடிச்சிருந்ததே. ஃபோட்டோவில் அழகாக இருந்தால் போதுமா, நல்ல குணம் வேண்டாமா? அது ஃபோட்டோவில் தெரியாதுடி. ஜோக் அடிக்கிறேளா? வாயை மூடுங்கோ. அவாத்து மனுஷாலோட பழக்க வழக்கங்களும் பேச்சும் படு லோக்கலாக இருக்கு. நமக்கு இந்த சம்பந்தம் வேணாம் வேணான்னு தலையால் அடிச்சுட்டேன். அப்படிலாம் யாரையும் குறைவா பேசப்படாதுடி. நோக்கேன் புத்தி இப்படி போடுறதே? என் புத்தி சரியாக தான் இருக்கு. ரமா ரேனு மாப்பிள்ளைகளோட நேற்று அவாத்துக்கு போயிருக்கானா, நளினி நடந்துண்ட விதமும் அவ ரூமுக்குள்ளே பேசிய பேச்சும் நேக்கு அடி வயத்தை கலக்கிறதுனா. ரமா ஏதோ சரியாக புரிஞ்சுக்காம சொல்லியிருப்பா. இதுக்கெல்லாம் கோவப்பட்டு உடம்பு கெடுத்துக்காதடி. ரமா பாத்ரூமில் இருக்கிறது தெரியாமல் நளினி ஏதோ சாப்பாட்டு பில்லை சிவா தலையில் கட்டுற மாதிரி பேசியிருக்கா.
மௌனமானார் சாம்பு. இது முதல் முறை இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் அவள் நடந்து கொள்றதும் பேசுறதும் நல்ல குடும்பத்து வளப்பா தெரியல. சிவா முன்னால அவனுக்கு பயந்து நல்லவன் மாதிரி நடிக்கிறானா, அவன் பின்னால மரியாதை குறைவா நடக்கிறதும் அவ வழக்கமா இருக்குண்ணா. நானே பல முறை கவனிச்சு நொந்து போயிருக்கேன். பாவம்னா என் பிள்ளை வாழ்க்கையே இப்படி ஆயிடுத்து. அழும் மனைவியை தேற்ற வகையறியாது சாம்பு அயன் பாக்ஸோடு ஐக்கியமானார். அழுது அழுது அவளாகவே அடங்கும் வரை சாம்பு மௌனமாக அயன் செய்து கொண்டிருந்தார். மறுநாள் சிவா ஆபீஸிற்கு சாம்பு தனியாக போனார். மணியோடு போவதை தவிர்த்து மகனை தனியாக சந்திக்க போனார். வாங்கப்பா, காஃபி சாப்பிட்றேலா? வேண்டாம்ப்பா, இப்பதான் அம்மா கொடுத்தா. வா, நீ ஏதாவது சாப்பிடு. வாடா கண்ணா. மறுப்பேதும் கூறாமல் பள்ளிக்கூட பையனைப் போல் அப்பா பின்னால் போனான் சிவா. எப்படி இருக்க சிவானி? இருக்கேன்பா, சந்தோஷத்தை தொலைச்சிட்டு. மனசை தளர விடாதடா, எல்லாம் போக போக சரியாயிடும். என்னப்பா நீங்கள், அவ என்ன குழந்தையா உட்கார வச்சு பாடம் எடுக்க? ரத்தத்திலேயே ஊறி போன எண்ணங்களை பழக்க வழக்கங்களை மாற்ற முடியாதுப்பா. இனிமே அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது சிவா. ஒன்று செய்யலாம்ப்பா. என்ன? டைவர்ஸ். டே டே என்ன முட்டாள்தனமான முடிவு இது! ஒரு பெண்ணோட வாழ்க்கைடா. நான் ஒரு பரம்பரையை பற்றி யோசிக்கிறேன்ப்பா. எந்த நல்ல குணமும் இல்லாதவ தன் குழந்தைகளையும் அவளை போல தான் வளர்ப்பா. நம்ம குடும்பத்து மதிப்பு மரியாதை எல்லாம் காற்றில் பறந்து போயிடும். பரவாயில்லையாப்பா? இவளோட போராட என்னால் முடியாதுப்பா. டைவர்ஸ் தான் முடிவு. சரி, அதுக்கு முன்னால் நான் சில ஐடியாக்கள் சொல்கிறேன், முயன்று பார். மூன்று மாதத்திற்கு பிறகு உன் முடிவை சொல், சரியா? முதல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவளை கோயிலுக்கு அழைச்சிட்டு போ. சனிக்கிழமை ஏதாவது ஒரு படத்துக்கு போ. ஞாயிற்றுக்கிழமை பீச்சுக்கு போ. வீட்டை விட்டு வெளியே அழைச்சிட்டு வாடா. கொஞ்சம் அவகிட்ட சிரித்து பேசு, விளையாடு. அப்புறம் சிற்சில யோசனைகளை மகனுக்கு மந்திரமாக சொல்லி கொடுத்தார்.
சாம்பு வீட்டில் நுழையும் போது மணி ஏழு ஏழரை இருக்கும். சாவித்திரி சுவாமி படத்திற்கு முன் அமர்ந்து கவலையோடு தன் பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். சாவிமா வந்துட்டேளாண்ணா, வாங்க காஃபி சாப்பிட்றீங்களா? வேண்டாண்டி, உன் கையால் ஜில்லுன்னு தண்ணி கொடு போகிறோம். இந்தாங்கோ. சாவி இப்படி உட்காரு. நைட்டு என்ன டிஃபன் செஞ்சுருக்க? நீங்களே சொல்லுங்கோ, தோசையா சப்பாத்தியா? ஜம்முன்னு வேற புடவை கட்டிண்டு கிளம்பு. பக்கத்தில் இருக்கிற சங்கரையர் ஹோட்டலுக்கு போய் ஏதாவது நல்லதாக சாப்பிடலாம். அப்போ நான் நல்லதாக செய்யலையா? பொய்யாக கோபித்து ஒரு செல்ல குட்டு வைத்தாள் சாம்பு தலையில். அம்மாடியோ, ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே சந்திரமுகியாயிட்டியே என்று தலையை தடவிக்கொண்டே சிரித்தார் சாம்பு. இருவரும் ஜோடியாக நடந்து போவதை பல கண்கள் பார்க்கவே, நம்மளை எப்படி பார்க்கறா பாருங்கோண்ணா, இவா கண்ணுல சுண்ணாம்ப தடவை. குழந்தையாய் பேசும் சாவியை பார்த்து சற்று பலமாக சிரித்தார் சாம்பு. ஐயோ, இது ரோடுனா இப்படி சிரிக்காதீங்கோ, கண்ணு பட போகுதே. ஆமா, உன் புருஷன் பெரிய மன்மதன் பாரு. சொன்னாலும் சொல்லாட்டி என் புருஷன் மன்மதன் தான். லேசாக ஒரு இடி இடித்தாள். எதிரே கல்யாணி மாமி வரவே சற்று விலகி நடந்தனர். நன்னா இருக்கேளா என்று கல்யாணி கேட்க, ஆம் என்று தலையசைத்து விட்டு நடந்தனர் அந்த முதிய தம்பதி. கிழங்களுக்கு வாலிபம் திரும்புது என்று முகவாயை தோயில் தோளில் இடித்து கொண்டாள் கல்யாணி. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையோ, இவா கண்ணெல்லாம் மோசமானது, ஆற்றுக்கு போய் உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போடணும். என் பொண்டாட்டி அழகுக்கு முன்னால் நான்லாம் ஏமாத்திரம், சும்மா இருங்கோனா. வெட்கத்தோடு நடந்தாள் அந்த அறுபது வயது ஐஸ்வர்யா. ஹோட்டலுக்குள் நுழைந்தனர். அங்கு ஏற்கனவே மணியும் அவர் மனைவி மல்லிகாவும் அமர்ந்திருக்கவே அவர்களுடைய எதிர் நாற்காலியில் சென்று அமர்ந்தனர். ஏண்டா ஷாம்பு, நாங்கள் தான் சின்னஞ்சீஷுங்க, கொஞ்சம் லவ் பண்ணலான்னு தனியாக வந்தால் பின்னாலேயே வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறியேடா. பொய்யாக மணி முறைக்க, நாங்களும் ஒரு மினி ஹனிமூனுக்கு தான் இங்கே வந்தோம், சிவ பூஜையில் கரடி பூந்த மாதிரி இங்கேயும் வந்துட்டியா? சாம்பு பதிலடி கொடுக்க, பார்த்தேளா அண்ணா கண்ணு ஷார்ப்பே, கரெக்டாக உங்களை கண்டுபிடிச்சுட்டார் பார்த்தேளா மல்லிகா சொல்ல, ஏண்டி என்ன கரடிங்கிறியா மணி கேட்க, நான் எங்க அப்படி சொன்னேன், அண்ணா தான் சொன்னார்.
சரி விடுமா, கரடி கோச்சுக்க போகுது. சாம்பு பரிதாபப்பட, டேய் எனக்கு வர கோவத்துக்கு நாலு இட்லி எட்டு வடை மூணு ஊத்தப்பம் நாலு நெய் தோசைன்னு ஆர்டர் பண்ணிடுவேன் எனக்கு மட்டும். அட சாப்பாட்டு ராமா. ஐயோ போதும் நிறுத்துங்க உங்கள் விளையாட்டை, எனக்கு பசிக்குது, ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க. சாவித்திரி அதட்ட அவர்கள் டேபிள் உற்சாகத்தால் களை கட்ட திருப்தியாக சாப்பிட்டனர். தாம்பத்தியம் நடத்தும் வித்தைகளை நன்கு அறிந்து அழகாக கையாளும் இந்த வயதான தம்பதிகளுக்கு தெரிவது இன்று பல இளம் தம்பதிகளுக்கு தெரிவதில்லை என்பது நிஜம்.